புதுசு புதுசாக வளருது பார்த்தல, அப்போனா முத்திச்சுன்னு அர்த்தம்.
ஆஹா, என்ன வேர்க்கடலை பூ பிடுங்க போறீங்களா?
இப்போ ஆமாம்மா, இப்போ நம்ம லாஸ்ட் டைமே பேசியிருந்திருப்போம். வேர்க்கடலை வந்துட்டு நல்லா இதை பாருங்கள், முத்தி வெளியே முத்தி வெளியே வந்திருக்கு.
இவனை தண்ணி ஏற்றணுடா, அப்போ தான். ம் ம்
ஸோ இது தண்ணி வெளியே ஊற்றண்டா அது. இதை பாருங்கள், ஸோ வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போகக்கூடாது. அதே போல் இந்த சைடு வந்து பாருங்கள், புதுசாக முளைக்குதுங்களா? ஊற்றுறா தண்ணி காட்டு. செடி பிடுங்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணி ஊற்றிடணும், அப்போ தான் நம்மளுக்கு வேர் கொஞ்சம் கிரிப் கிடைக்கும். லைட்டாக ஏற்றுறாடா.
ஏன்னா ஒன்று பிடிங்கி பாரா, கரெக்டாக இருந்தானே.
இதை பாருங்கள், இதெல்லாம் புதுசாக வந்த செடி இது.
ம் நல்லா வராது
ஆமாம், ஏன்னா இது வந்துட்டு நம்ம முத்தி போதா, இதை பாருங்கள், இது முத்தி போயிருக்கோம் இது விதை.
ஆல்ரெடி. ம் அப்படியே முளைச்சி அப்படியே வந்தது பாரு அதுலையே. ம்
அதனால் பாருங்கள் அப்படியே. ஐயோ கீழே வந்துச்சு.
ம் ஆமாம்.
முத்தி போயிருக்குங்களா அது விதை?
சரி, அது மற்றதெல்லாம் ஊத்துறா, இங்கேயே வச்சு நிற்ப
இதில் ஊத்துறா ஊத்துறா அதில்.
இருக்குடா.
ஆ இருக்குங்களா? ஊற்றிடு எல்லாத்தையும்.
அப்படியே பிடுங்க, அதனால் இதுலேயே கொட்டி இதுலேயே அப்படியே முளைக்குது வேர்க்கடலை.
இதை பாருங்க, வேணா எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்க. இதோ முளைச்சிருக்குங்களா? ஸோ இது வந்துட்டு அப்படியே முளைச்சி இதுலேயே வந்துட்டே இருக்கும். எத்தனை வாட்டி இருந்தாலும் அதை பாட்டுக்கு அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும். எப்படி இருக்கு சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, இனிப்பாக சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
சப்புன்னு இது.
நல்லா இருக்குங்களா?
ம் இனிப்பாகுது.
ஸோ இப்போ வந்துட்டு பிடுங்க போகிறோம் நம்ம வேர்க்கடலையை. அது முன்னாடி கொஞ்சம்
தண்ணி ஊத்துறா. ஏய்,
காட்டுறா தண்ணி
இதில் ஊத்துறான்னா எங்கே ஊத்துற போறா?
எடுத்துட்டு வா, கொஞ்சமாக எடுத்துட்டு வா தண்ணி, அப்போ தான் அதில் நிற்கும்.
ஆல்ரெடி பழைய கட்டை ஒன்று மாதிரி இருக்குது.
ஸோ பாருங்க, இப்போ வேர்க்கடலை அறுவடை பண்ண போகிறோம்.
ஆல்ரெடி பாதி முளைச்சிட்டு இருக்குது அதுலேயே.
ஆமாம், ஸோ இதுக்காக தான் நான் அப்பயே சொல்லியிருந்தேன், போன வாரமே பிடுங்க வேண்டியது.
டைம் இல்லை.
நம்ம இங்கே இல்லாதனால ஊருக்கு போயிருந்தோம். ஸோ கீழே வைடா.
சூப்பர்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சூப்பராக இருக்கும். அந்த டப்பாவே எடுத்துகிட்டு வாடா தர்ஷன், அதை ஆஃப் பண்ணிவிட்டு டப்பாவே எடுத்துகிட்டு வா.
பாதி முளைச்சிட்டு இருக்குதுங்க அதுலேயே.
ஸோ இதுதான் வேர்க்கடலை.
ம் பா
ஸோ பாருங்கள், இது நம்ம வீட்டில் காய்ச்சதுனால கொஞ்சமாக காய்ச்சிருக்கு.
பாதி வேர்கள்லேயே பாதி முளைச்சிட்டு இருக்குது, தெரியுதுங்களா?
இந்த முளைச்ச வேர்க்கடலையும் இருக்குது. இதை நான் மறுபடியும் நட்டு வச்சுருவேன். ஸோ பயப்படாதீங்க.
ம்
தர்ஷன் பொறுமையாக எடுத்துட்டு வா, இல்லாட்டி இருந்தால் தண்ணி எடுத்துட்டு வா.
இந்த பாருங்க, திருப்பி தான் விதை.
இருக்கட்டும், அதெல்லாம் சாப்பிட்டுடலாம்டா.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே முளைச்சாச்சு.
ஏண்டா இதெல்லாம் சாப்பிட்டுலாம்.
அது வேறு அப்படியே வேர் விட்டு அப்படியே முளைக்குது.
வா எடுத்துட்டு வா.
இதுடா தூக்குவியா
ஏய் எடுத்துட்டு வர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லணும்டா தர்ஷன். முடியும்னா முடியும்னு சொல்லணும்.
சொல்லிட்டான் இப்போ எத்தனை கூட.
சரி வா,
ஆ அப்போ எதுக்கு அத்தனை வந்த?
இங்கே பாருங்க, போன வாரமே பிடிங்கி இருந்தா
அவ்வளோதான்.
அதை எடுத்துட்டு வா. இங்கே கார்த்தி எடுத்துட்டு வா.
வந்து அப்படியே போட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ வேர்க்கடலை இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு இதில்.
ஒரு படி வேர்க்கடலை வர்றதே பெரிய விஷயம். இதில் உள்ளனா வேற இருக்கும் வேர்க்கடலை, அங்கங்கே வேர் விட்டுருக்கோம்.
ம் என்னடா வேர்க்கடலாம் புடுங்குடா, புடிங்கி செடியை நட்டு வைடா திருப்பி. சரி டப்பாவில் போடு,
வேர்க்கடலாம் தனித்தனியாக இருடா, அதில் வந்து பாரு,
என்னடப்பா?
இந்த இதில் போடு.
அதில் போடுறா. டப்பா என்ன ஏது என்னன்னு கேள்வி கேட்டேன். இப்போ அங்கே போனாலும் குழந்தைங்கிட்ட என்ன கத்திருக்குங்க அதுங்க சொல்லுங்க இந்த மாதிரி வந்தா
கத்துருந்தானா? ம் ஹலோ ஹலோ ஹலோ, இப்போ கேட்குதுங்களா? ஸோ இப்போ அந்த ஐசிஐசிஐ அனுப்பிச்சிருக்காரு அக்கௌண்ட்டு, அதை பொறுத்த வரைக்கும் அது திருநெல்வேலி
மொத்தமாக பிடுங்கடா, ஒன்று ஒன்றா போடாதடா, ஒன்று ஒன்றா போடாதடா,
மொத்தம் மொத்தமாக தான் கொடுக்குறேன்.
அக்கௌண்ட்டு. இந்த லாஸ்ட் டைம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு நம்ம அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அனுப்பிச்சதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, திருநெல்வேலி அக்கௌண்ட்டு திருநெல்வேலியில் செக் பண்ண கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஸ்மார்ட்டாக வந்துட்டு கஸ்டமரோட நம்பரை எடுத்து கஸ்டமருக்கு கால் பண்ணியிருக்காங்க.
மட்டும் பிடுங்கடா.
ஸோ அந்த மாதிரி எந்த வேலையும் நடந்துடக்கூடாது.
ஆ பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க,
அதே போல் நீங்கள் திருநெல்வேலியில் கொடுக்காதீங்க. நீங்கள் பெங்களூரில் சொன்னீங்கல்ல
எவ்வளோ வேர்க்கடலை இருக்குது.
அந்த கட்டிங்கு, ஸோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ ஒரு தகவல் சொல்லிடுறேன், நான் உங்களுக்கு இப்போ அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கு யாரோ கால் பண்ணுங்கள், நான் இப்போ அனுப்பிச்சி விட்றேன், செக் பண்ணுங்க.
இது ஃபுல்லாக அவகோடா செடி, அவகோடா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்துங்க.
ஸோ இந்த தவறு நடக்காமல் பார்த்துங்க, ஓகேங்களா?
ஃபுல்லாக காஞ்சி போகுது, என்னன்னு தெரில.
கஸ்டமர் அதை சொல்லிடணும்.
மழை வந்து வெயில் ஓவர் அடிக்கிறதுனால. ஆனால் சைடு ஃபுல்லாக துளுகுது குட்டி குட்டியாக, தெரியுதுங்களா? நல்ல விஷயம். இது பூ பூத்தா நல்லா இருக்கும், எப்படி இருக்குன்னு தெரில. இது தொட்டாச்சிலிங்கி அப்படியே கேமரா வச்சு தொடுறேன்.
ம்
அப்படியே சுருங்கிச்சு போச்சுங்க சூப்பராக. ஏகப்பட்ட செடி இருக்குங்க, ஆனால் அதை பராமரிப்பு தான் இடம் இல்லை.
ம்
யார் வராங்க போய் பாடுறா.
ம்
டேய் டேய் மேலேருந்து பாடுறா, எட்டி பாடுறா, அப்படியே அங்கேருந்து எட்டி பாடுறா.
ம் ம் ம்
நீ இதை அப்படியே நட்டு வைடா, பார்த்தா பாலாம்.
ம் வரேன்டா.
அந்த ப்ரௌனி தான் வெளியே போயிடுச்சு.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால் கிலோ வேர்களை வந்திருக்கு.
ஓகே.
இது ஆல்ரெடி வந்து முளைச்சிடுச்சு பார்த்தீங்களா? அங்கேயே கொஞ்சம் இருக்குது, பாதி செடி அந்த மண் உள்ளே பாஞ்சிட்டு இருக்குது, முளைச்சிட்டு இருக்குது திருப்பி.
ம்
அதே கண்டி போன வாரமாக பிடிங்க இருந்தால் கரெக்டாக வேர்க்கடலை வந்து நிறைய வந்திருக்கும்.
ம் ம்
ஏன்னா ஒரு கால் கிலோ வேர்க்கடலை வந்திருக்கு. இந்த பக்கெட்டு இந்த டப்பில் பாதி இருக்குது.
ம்
இவ்வளோ தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த இவ்வளோ தூரம் இருக்குது.
ம்
பரவாயில்ல. நீங்களும் வந்து வேர்க்கடலை சாப்பிட்டு தூக்கி போடுற மாதிரி இருந்தால் வேஸ்ட் ஆகுது, தூக்கி குப்பையில் போடாதீங்க.
ம்
தொட்டிக்கிட்டு இருந்தால் சைடில் இருந்தால் ஓரமாக சைடில் இருந்தால் மூடி வச்சுருங்க, சரிங்களா?
ம்
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை முளைச்சி வர ஆரம்பிச்சிடும்.
ஸோ அதுக்காக தான் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க முன்னாடியே.
எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுறா கொஞ்சமாக அப்படியே கையில் தூத்தி விட்றா.
ம் ஓகே ஓகே.
இதுதான் நம்ம ப்ரௌனி.
ம்
வாடிச்சிடலாம் ப்ரௌனி. உக்காரிச்சலாம், உக்காரு. நோ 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 நோன்னு உக்காரு உக்காரு. என்ன உக்காரணும். Very good, super. Second கொடு. செல்ல குட்டி, வெரி குட். அந்த கையே வெரி குட்.
பர்சன் ஃபோன் வாங்கி கை ஈரமாக இருக்கா?
ஹை பை போடு, ஹை போடு. நக்கக்கூடாது.
மண்ணாக இருக்குது. மண்ணை ஃபஸ்ட்டு தொடங்கிறியா கையிலேருந்து? அதே வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பேன் நீ.
ஓகே, இந்த வேர்க்கடலை புடுங்க வந்து முடிஞ்சு போச்சு. திருப்பி நட்டு வச்சுருக்கோம். அடியிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் வேர்க்கடலை இருக்குது, அதனால் திருப்பி முளைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம திருப்பி பார்க்கலாம் வேர்க்கடலை எப்படி இதுலேருந்து க்ரோத் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இதை வந்து நட்டு வைக்கிறோம். இது பார்த்தீங்களா கீழே இதை வந்து திருப்பி நட்டு வைக்கிறோம் இதுலேயே. ஓகேவா? நட்டு வச்சுட்டு நீங்கள் ரிட்டர்ன் வந்து முளைக்கிறத ஒன்று ரெண்டு மூணு வாரம் கழிச்சு தான் தெரியும் வருமா இல்லையான்னு. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் Mr Behindvoice.
வரும் வரும்.
முடிஞ்ச வரைக்கும் நான் பெரிய வீடியோ போடுறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக ரியாக்ஷன் வீடியோ மட்டும் நான் போட்டிருக்கேன். அந்த ரியாக்ஷன் வீடியோவும் பார்க்குறீங்க, நல்லா வியூ போகுது. ஆனால் நம்மளுக்கு பெரிய வியூவும் பெருசாக ஒரு வியூ வேணும்னா பெரிய வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் வேணும்.
முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே நல்லா தான் போடுறேன். இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், வீடியோ போடுற நேரம் இல்லாதனால. சரிங்களா? நீங்கள் பார்க்குற மாதிரி நல்ல வீடியோ நான் போட்டுகிட்டே இருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ம் சரி, ஓகே.
ம்.
வேர்க்கடலை இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்கள், பாக்கெட்டு ஃபுல்லாக ரிப்பீட்டாகல. ம் ஓகே, நான் பெரிய வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். வாரத்துக்கு ஒரு வீடியோவாவது எப்படியாவது ஏதாவது ஒரு வீடியோவாவது போடுறேன். ஓகேங்களா? அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.